கும்ப மேளாவில் I R C T C நிறுவனத்தில் இருந்து செய்யப்பட்டுள்ள சிறப்பு ஏற்பாடுகளை இன்னைக்கு பார்க்கலாம். அந்த பிரயாகராஜில் மகா கும்ப் கிராம் டென்ட் சிட்டி இன்னும் ஒரு ஏழு நாட்கள்ல சிறப்பு புனித நீராடல் இருக்கு. இந்த தினங்கள்ல லட்சோப லட்சம் பக்தர்கள் அங்கே எதிர்பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தங்கும் வசதியாக I R C T சியிலிருந்து ஒரு டென்ட் சிட்டி, அதாவது ஹைடெக் டென்ட் சிட்டி, அங்கே வந்து சகல வசதிகளுடன் கூடிய தங்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் நானூறு அறைகள். நானூறு அறைகள்ல பார்த்தீங்கன்னா முந்நூறு வந்து டீலக்ஸ் கேட்டகரியும் நூறு வந்து பிரீமியம் கேட்டகரியிலையும் ஏற்பாடு செய்திருக்கோம். இந்த அறைகள்ல வந்து தங்கணும்னு நினைக்கிறவங்க I R C T சியுடைய இணையதளத்தில் I R C T C W W tourism dot காம்ல போய் நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த வசதிகளில் பார்த்தீங்கன்னா இங்கே தங்குறதுல வந்து ஆஹ், உங்களுக்கு dining twenty four into seven dining facility இருக்கு. தங் நீங்கள் புக் பண்ணும் போதே வந்து உணவு தேவைப்படும் வகையில் புக் பண்ணிக்கலாம். உணவு உங்களுக்கு மூணு வேளையும் பரிமாறப்படும். ரெக்ரியேஷனல் கிளப் இருக்கு, மன மகிழ்ச்சிக்காக மன்றங்கள் இருக்கு, கலை நிகழ்ச்சி கூடங்கள் இருக்கு, டூரிஸ்ட் லாஞ்சஸ் இருக்கு, கெஸ்ட் லாஞ்ச் இருக்கு. அது போக சேஃப்டிக்காக வந்துட்டு நாங்கள் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கோம். இன்சூரன்ஸும் அதில் இருக்கு, மெடிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இதை தேவைப்படும் பக்தர்கள் இந்த வசதியை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போக இங்கே இருக்க பக்தர்கள் வந்து இந்த சமயத்தில் போவதற்காக தமிழகத்தில் இருந்து பதினாறாம் தேதி திருநெல்வேலியில் இருந்து பாரத் கௌரவா பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் இயக்கப்படும். இந்த ரயில் பதினாறாம் தேதி அஹ், திருநெல்வேலியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தென் தமிழகத்து வழியாக வந்து சென்னை வழியாக இந்த பிரயாகராஜ், அலகாபாத், அஹ், பிரயாகராஜ், அஹ், கயா இந்த இடங்களுக்கெல்லாம் சென்றுட்டு இருபத்தி நாலாம் தேதி திருப்பி நம்ம இதே திருநெல்வேலிக்கே வர மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஸோ இந்த வசதியையும் வந்து நீங்க பக்தர்கள் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுல இந்த ரயில்ல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பத்து ஸ்லீப்பர் கிளாஸும் ஒரு தேர்ட் ஏசி வகுப்பு இருக்கு. அது போக இதுலயே வந்து உணவு செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி பேண்ட்ரி கார் இருக்கு. நம்ம தமிழக உணவுகள் வழங்கப்படும். அஹ் இதில் போறவங்களுக்கு வந்து எல்டிசி வழங்கப்படும். கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல இருக்கவங்க வந்து எல்டிசி கிளைம் பண்ணா எல்டிசி கிளைம் பண்ணிக்கலாம். அது போக வந்துட்டு அஹ் இதுல சுற்றுலா மேலாளர்கள் இருப்பாங்க, பாதுகாப்புக்காக வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க, இன்சூரன்ஸ் இருக்கு. ஏசியில புக் பண்ணவங்களுக்கு இறங்கி அந்த இடங்களுக்கு தங்கும் இடங்களுக்கு போறதுக்கு வந்து ஏசி வசதி உள்ள பஸ்களும், வேற நான் ஏசி இருக்கவங்களுக்கு நான் ஏசி பஸ்ஸும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சரி, இப்போ இது வே- இதை தவிர வேற என்ன பிளான்? இப்போ இப்போ நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோம், இப்போ நார்த்து போகிறோம். அதே மாதிரி அங்கிருந்து நார்த்துலேருந்து இங்கே வர்றதுக்கு இப்போ நம்ம அஹ், அதாவது அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் மாதிரி இல்லை, இங்கே இருக்க ஒரு அஹ், நம்ம ஆன்மீக சுற்றுலா, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா?
இல்ல, இது எப்படின்னா வந்து நம்ம சவுத் ஜோன் இருக்க I R C T C நிறுவனம் வந்து இங்க இருக்க பயணி, அதாவது சுற்றுலா பயணிகளும் இல்லை பக்தர்களும் யாத்ரிகளும் மித்த இடங்கள்ல தென்னிந்தியா, நார்த் இந்தியாவில் இருக்க இடங்களை போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகள் நாங்கள் செய்து தரோம். அதே மாதிரி எங்களுடைய நார்த் ஜோன் மண்டலம் இருக்கு. அவங்க இதே மாதிரி ராமேஸ்வரம் வர்றதுக்கோ இல்லை யாத்திரைகள் வந்ததுக்கோ இல்லை வந்து சுற்றுலா இடங்களுக்கு பார்க்குற மாதிரி வசதிகள் ஏற்பாடு பண்ணி தராங்க. இதை நாங்களும் கோஆர்டினேட் பண்ணி அவங்களோட இணைந்து செயலாற்றிட்டு வரோம்.
இப்போ நம்ம ஐஆர்டிசிலேயே இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லிங் வந்து ட்ரெயின், நார்த்தில் ஒரு ட்ரெயின் வந்து, அந்த மாதிரி இப்போ நம்ம இதுக்குள்ளேயே சவுத்துக்குள்ளேயே நம்ம ஐஆர்டிசி சார்பாக வந்து நிறையா பார்க்க வேண்டிய இடம்லாம் இருக்கு. அதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
சார், நாங்கள் பீரியாடிக்கலாக ரயில் டூர் பேக்கேஜஸ் இயக்கிட்டு வரோம். இந்த ரயில் டூர் பேக்கேஜஸ்னா அதாவது மக்கள் வந்து ஒரு சுற்றுலாத்தலங்களை பார்க்கும்போது வீக்கெண்ட்ஸில் போவாங்க. வெள்ளிக்கிழமை கிளம்பி மண்டேக்குள்ளே வந்துட்டு சில இடங்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்கள் ஐஆர்சிடிசியில் வந்து அஷ்யூர்டு ஸ்லீப்பர் வசதியோட, அதாவது பெர்த் புக்கிங்கோட சேர்ந்து அவங்க சுற்றுலா இடங்களுக்கு பார்க்குற மாதிரி நிறைய ஏ- ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை இந்த இணையதளத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாதிரி இருக்கும். நீங்கள் அது தேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.